Suvanappiriyan தளத்துக்கு உங்களை வரவேற்கிறேன். எலெக்ஷன்லாம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருக்குது. பார்ப்போம் ரிசல்ட் எப்படி வருதுண்டு. மற்றபடி ஒரு இன்டர்நேஷ்னல் செய்தியை பார்ப்போம். இப்போ வந்துட்டு ஈரான் வந்து ஈரானும் இஸ்ரேலும் மிகச்சிறந்த ஒரு பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்காங்க ரெண்டு பேருமே. அதில் வந்து இஸ்ரேல் தான் ஆரம்பிச்சது. டமாஸ்கஸில் வந்து ஈரானிய கமாண்டோர்களுக்கெல்லாம் ச பலத்த சே சேதத்தை ஏற்படுத்தினால அந்த கோபத்தில் தான் ஈரான் வந்து பல மிசைல்களை வந்து இஸ்ரேல் மேலே ஏவி அதன் மூலியமாக பயங்கர நஷ்டத்தை ஏற்ப சந்திச்சது இஸ்ரேல். அது நம்மளாம் பார்த்தோம். இப்போ என்னன்னாக்க, இஸ்ரேல் வந்து என்ன நினச்சிருக்காங்கனாக்க, இந்த மாதிரி நம்ம டமாஸ்கஸில் என்ன தாக்குதல் நடத்தினாக்க கண்டிப்பாக நம்மளை வந்து ஈரான் தாக்குவாப்புல, அதன் மூலியமாக நம்ம வந்து சர்வதேச ஊடகத்தை நம்ம சர்வதேச நாடுகளை வந்து நம்ம பக்கம் இழுத்து நம்ம வந்து ஈரானை வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வருவோம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இஸ்ரேல் காய் நகர்த்துறதுன்னு வச்சுங்களேன். இதில் வந்துட்டு அவனுக்கு ஆரம்பத்துலேருந்து இஸ்ரேலுக்கு என்ன பிரச்சனைனாக்கா, ஈரான் வந்து அணு ஆயுதத்தில் நல்ல முன்னேற்றமாக இருக்குதா மற்ற அரபு நாடுகளை விட, அதுதான் அவனுக்கு வந்து கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்குது. எப்படா இவன் வந்து நமக்கு ஈக்குவலாக வந்துக்கிட்டு இருக்கிறானே, இவனை எப்படியாவது நம்மளை வந்து துவம்சம் பண்ணணும், அணு உலைகளை தாக்கி அழிச்சிடணும். என்னங்க அது நீங்கள் வரிசையாக பார்க்கலாம். அணு உலை அணு ஆயுதம் தயாரிக்கிறதுல முன்னணியில் இருக்கக்கூடிய சயின்டிஸ்டுகள் மூன்று பேரை வந்து தொடர்ந்து வரிசையாக இயற்கையான முறையில் இறக்குறது மாதிரி இது அதாவது ஹோட்டலுக்கு போகிறாங்க, சாப்பிட்றோம், அங்கேயே வந்து இறந்துடுறாப்புல. இது மாதிரி வந்து மூணு பேர் வரிசையாக இருந்திருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து இஸ்ரேலுடைய கணக்கு தீர்ப்பு தான் இதெல்லாம். அதாவது எந்த வகையிலையாவது ஈரானை வந்து மற்ற அரபு நாடுகள் மாதிரி ஒரு பொம்மையாக வச்சிருக்கணும். அதுதான் வந்து இஸ்ரேலுடைய எண்ணம், அமெரிக்காவுடைய எண்ணமும் அதுதான். அதனால தான் ஈரானை ஒரு வழி கொண்டு வர்றதுக்காக தான் இந்த காய் நகர்த்துகள்லாம் நடக்குது. ஆனால் வந்து பாருங்க, ரஷ்யா வந்து ஃபுல் சப்போர்ட்டு ஈரானுக்கு, மற்ற சுற்றி இருக்கிற நாடுகளும் ஓரளவு சப்போர்ட்டு. இதில் வந்து என்ன இடையில வந்து ஒரு நரி தந்துற மாதிரி சவுதி அரேபியா வந்து இஸ்ரேலுக்கு வந்து சாதகமாக செயல்படுது அப்படின்னு ஒரு பொய்யை சொல்லி அது சவுதி அரேபியா மறுக்குது. நான்லாம் இஸ்ரேலுக்கெல்லாம் எந்த ஒரு ஆதரவும் தெரிவிக்கலை, எந்த எந்த ஒரு உதவிகளும் நாங்கள் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு சவுதி அரேபியா மறுத்தாலும் அமெரிக்க ஊடகங்கள் என்ன பண்ணுதுனாக்க இதை வந்து பொய்யை திருப்பி திருப்பி சொன்னால் அது உண்மையாயிடும்ல, அந்த மாதிரி திரும்பி திரும்பி அவன் சொல்லிக்கிட்டு இருக்கிறான். இல்லை இல்லை சவுதி வந்து இஸ்ரேலுக்கு வந்து உதவி புரியுது. அதாவது ஈரானையும் சவுதியும் வந்து மோத விட பார்க்குறாங்க ரெண்டு பேரும், இஸ்ரேலும் அமெரிக்காவும். என்ன இதுதான் வந்து இப்போ விளையாட்டு நடந்துட்டு இருக்குது. பாருங்க, ஒரு ரெண்டு பெர்சன்ட் இருந்துக்கிட்டு அமெரிக்காவிலையும், அதே மாதிரி இஸ்ரேலில் ஒரு பார்த்தா ஒரு ரொம்ப கம்மியான குரூப் தான். எந்த அதாவது உலகத்தில் உள்ள நாடுகளும் நிம்மதி இல்லாமல் ஆக்குறாங்க பார்த்தீங்களா? அதாவது ஆரம்பத்துலேருந்தே அவனோட ஹிஸ்ட்ரி அதான். எந்த நாட்டுக்கு போனாலும் சரி அந்த நாட்டில் வந்து முக்கிய இடங்களை பிடிச்சிருவாங்க, அந்த நாட்டை வந்து நிம்மதி இல்லாமல் ஆக்கிடுறது. நம்ம நாட்டிலையும் பார்க்கணும், மூணு பெர்சன்ட்டு அதே இஸ்ரேல் குரூப் தான். அவங்க இருந்துக்கிட்டு என்னென்ன காய் நகர்த்தல்கள், என்னென்ன பிரச்சனைகள் நம்ம நாட்டுக்கு கொடுத்துட்ருக்காங்கிறது நமக்கு தெரியும். வெளிநாட்டிலேருந்து வந்து இங்கே வந்து குடியேறிய அந்த வந்தேரிகள் எந்தெந்த வகையிலெல்லாம் வந்து நம்ம நாட்டை வந்து ஃபுல்லாக ஆக்குபைட் பண்ணி பூர்வ குடிகளை அடிமையாக்கி என்னென்ன காரியங்கள்லாம் பண்ணுறாங்கன்னு தெரியும். அதே தான் இஸ்ரேல்லையும் நம்ம பார்க்குறோம். பாலஸ்தீனத்தில் வந்து இடம் கேட்டு வந்தாங்க, அவனை இடத்த கொடுத்தான், இடத்த கொடுத்தான் மடத்தை பிடுங்குற கதை. அவனை வெளியேற்றிட்டான். இப்போ வெளியேற்றிட்டு நீ இந்த நாட்டிலே இருக்கக்கூடாதுன்னு விரட்டி விடுறான். ஏன்னா அந்த வகையில் இப்போ இஸ்ரேல் பயங்கர க இன்னைக்கு வேற அதே இந்த அணு உலைகள் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அந்த இடத்த பார்த்து நாங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கோம்னு சொல்லியிருக்கிறாப்புல. அது எந்த அளவு உண்மைன்னு தெரியல. அமெரிக்கா அதை வந்து இன்னும் வந்து ஊர்ஜிதப்படுத்தலை. ரெண்டாவது, இந்த சண்டையிலேயே இடையில வந்து அசர்பைஜானில் வந்து மொசாத்துக்கு, அதாவது இஸ்ரேலிய உளவுத்துறை இராணுவத்துக்கு ஒரு நிரந்தர தளத்தை உண்டு பண்ணுறதுக்காக வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்குது. இது வந்து அசர்பைஜான் வந்து தான் தலையில் தானே மண்ணை வாரி போட்டுக்கிற கதையாயிடும். இவன் அதாவது இஸ்ரேல்லாம் எந்த நாட்டுக்கெல்லாம் போடுறானோ அந்த நாடெல்லாம் உருப்படாமல் போயிடும். அதனால அசர்பைஜான் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஃபுல்லாக முஸ்லீம்கள் நிறைந்த நாடு, ninety nine percent ninety percent முஸ்லீம்கள் உள்ள நாடு. ஆர்மேனியா அசர்பைஜான் அந்த தகராறில் இப்போ வந்து அசர்பைஜானில் வந்து இவங்க வந்து நிரந்தரமாக ஒரு இடத்த பிடிக்க போகிறாங்க. அது ஈரானுக்கு தலைவலி, அது சுற்றி இருக்கிற நாடுகளுக்கு தலைவலி. எப்படி இஸ்ரேலு ஒன்று ஒரு நாடு உருவாகி அந்த பிராந்தியமே இப்போ கதி கலங்கி கிடைக்குதோ, அதே போல தான் இப்போ அசர்பைஜானில் வந்து அவன் போட்டான்னாக்க சுற்றி இருக்கிற நாடுகளுக்கெல்லாம் பெரிய தலைவலியை உண்டாக்குவான். அதனால இவன் எங்கே போகிறானோ அந்த இடம் வந்து ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிடும். அந்த வகையில் இப்போ வந்து நடந்துட்டு இருக்கிற அடிதடி எல்லாம் வந்து ஈரானுடைய அணு முன்னேற்றத்தை தடுக்கணும். அந்த அப்படி தடுத்துட்டாக்க தான் அம அரபு நாடுகளில் அமெ அமெரிக்காவும் இஸ்ரேலும் கோல் வச்ச முடியும். அமெரிக்கா தனது மிலிட்ரியை கொண்டு வந்து இறக்க முடியும். உங்களுக்கு பாதுகாப்பு தரேங்கிற போர்வையில் அவங்கள்ட்ட இருந்து சம்பளம் மாதம் ஐயாயிரம் டாலரு பத்தாயிரம் டாலர்னு போட்டு தள்ளி அவனோட பொருளாதாரத்தெல்லாம் சுரண்ட முடியும். ஏன்னா அமெரிக்கா அந்தளவு பொருளாதாரத்தை வீழ்ச்சியில் இருக்குது, அவங்களுக்கு வேலை கொடுத்தாகணும். அந்த வகையில் அவனுக்கு வந்து எப்படியாவது வந்து மிலிட்ரி பேஸை கொண்டு வந்து வச்சு ஒவ்வொரு நாட்டிலையும் அங்கே ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வே வேலையை கொடுத்துக்கிட்டு இருந்தாக்க அவனுக்கு ஒரு தொல்லை இல்லை. அந்த காரணத்தினால தான். ரெண்டாவது, இந்த இல இப்போ நடக்கக்கூடிய இந்த சண்டையினால் பெனிஃபிட் யாருக்கு அதிகமாக இருக்கும்னாக்க அமெரிக்க ஆயுத வியாபாரிகளுக்கு தான். அந்த ஆயுத வியாபாரிகள்லாம் யாருங்க மெயினாக? மெயினாக எல்லாரும் யூதர்கள். யூதர்களுடைய கையில் தான் அந்த ஆயுத தொழிற்சாலைகள்லாம் இருக்குது. ஏதாவது ஒரு நாட்டில் சண்டை நடந்தால் தானே ஆயுத தொழிற்சாலைகளுக்கு வந்து வேலை இருக்கும். அப்போ ஏதாவது ஒரு நாட்டில் பிரச்சனையை உண்டு பண்ணுறது, அவன் குடியழிக்கிறது, அந்த நாட்டு மக்களை வந்து சின்ன சின்ன பின்னமாக்குறது, அந்த மக்களை வந்து இன்னல்களுக்கு உள்ளாக்குறது, அங்கே கொண்டு போய் இவனுடைய மிலிட்ரியை இறக்க வேண்டியது, இவனுடைய ஆயுதங்களை விற்பனை செய்ய வேண்டியது அந்த நாட்டுக்கு. இப்போ ஒரு லட்சம் கோடி ரெண்டு லட்சம் கோடின்னு கான்ட்ராக்டை போட்டு, ஏன்னா அவன் போர் நடந்தால் தானே அந்த ஃபேக்ட்ரிகளுக்கெல்லாம் வேலை இருக்கும், அங்கே உள்ளவங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுத்தாகணும்ல. ஆக எவன் குடி கெடுத்தாவது தன்னுடைய மக்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறான் பாருங்களேன். எவ்வளோ பெரிய தியாக உள்ளம் இந்த அமெரிக்க யூதர்களுக்கு. என்னங்க, அமெரிக்காவில் டோட்டல் வந்து அந்த மக்கள் நல்ல மக்கள் தான். அதாவது எண்பது சதவீத மக்கள் வந்து நல்ல மக்கள், வெளிநாட்டு பிரச்சனைகள் தேவையில்லை, எங்கள் நாட்டில் நாங்கள் நல்லபடியாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. ஆனால் இந்த அங்கே இருக்கக்கூடிய யூதர்கள் இருக்காங்க பாருங்க, அமெரிக்காவில் போய் குடியேறிய யூதர்கள் இருக்காங்களே, அவங்க கையில் தான் வந்து பொருளாதாரம் ஃபுல்லாக. எப்படி நம்ம நாட்டில் மூணு பர்சன்ட் பிராமணர்கள்ட்ட வந்து எல்லா அதிகாரங்களும் இருக்குதோ, அதே போல் தான் அமெரிக்காவில் மற்ற கிறிஸ்துவர்கள், அந்த நாட்டு பூர்வ குடிகள்லாம் வந்து சும்மா டம்மி தான். அங்கே வந்து அரசியல் காய்கள் நகர்த்தக்கூடியது எல்லாருமே பெரும்பாலும் யூதர்கள். அது அங்கேயும் மூணு சதவீதம் தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து பெருகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவங்கள்ட்ட வந்து மதம் மாற முடியாது, மதத்தில் வந்து சேர்க்க முடியாது, சேர்க்கவும் மாட்டாங்க. எப்படி நம்ம நாட்டிலையும் இப்போ பிராமணர்கள் வந்து எப்படி பிராமணராக மாற முடியாதுல்ல, பிறப்பால் வந்தாக தான் பிராமணர் பார்ப்பனராக இருக்க முடியும். அதனால தான் வந்து பிராமண சமூகம் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவோட என்ன நிற்கிது. இப்போ இஸ்லாத்தில் வந்து ஒரு தலித்தும் வந்து சேர்ந்துடலாம், ஒரு பிராமணன் வந்து சேர்ந்துடலாம், ஒரு கிறிஸ்டினை வந்து சேர்ந்துடலாம், ஒரு தேவர், நாடார் யாராக இருந்தாலும் சேர்ந்துடலாம். ஆனால் ஒரு பார்ப்பனனா போய் சேர முடியுமா? அது பிறப்பால் வரக்கூடியது. அந்த இஸ்லாம் வந்து நடவ நடவடிக்கைகளால் வர வரக்கூடியது. இதுதான் அவங்களுக்கு பிரச்சனையே. இப்போ நாங்கள் வந்து வ வளரல, அவங்க வளர்ந்துட்டாங்க, அவங்க வளர்ந்துட்டாங்கன்னாக்க மிஸ்டேக் யார்கிட்ட இருக்குது? பிராமண சமூகத்திட்ட இருக்குது, யூத சமூகத்திட்ட இருக்குது. அதனால் யூதனா வந்து யாரும் மாற முடியாது. யூதனா பிறக்கணும். பிறப்பால் அவர்கள் யூதர்கள். அந்த யூதர்கள் தான் உலகம் முழுக்க பிரச்சனைகள் பண்ணுறது, ஒவ்வொரு நாட்டிலையும் பிரச்சனைகள் பண்ணுறது அவங்க தான். அந்த பிரச்சனைகள் இப்போ ஈரான்லேயும் வந்து இறங்கியிருக்குது. அந்த சனியன் எப்போ முடியும்னு தெரியல. ஈரானை வந்து அணு உலைகளை தாக்குமா? ஆனால் ஈரான் வந்து ரொம்ப டாப்பில் இருக்கிறாப்புல, எந்த ச சவாலையும் நாங்கள் தயார் சந்திக்க தயாராக இருக்கணும்னு இன்றைக்கி சொல்லிகிட்டு இருக்கிறான். அதனால் வந்து ஈரானை வந்து ச சாதாரணமாக நினைக்க முடியாது. அப்படி மூன்றாம் உலக போராக மாறுச்சுனாக்க உலக பொருளாதாரமே ரொம்ப கீழே போகும். அதற்கு வந்து இஸ்ரேலும் ஈரானும் என்ன அடுத்தடுத்த நடவடிக்கைகள் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல.
அடுத்து இன்னொன்று பார்க்கணும். இன்றைக்கு வந்து இஸ்ரேலில் வந்து நெத்தன்யாகுவுக்கு பயங்கர எதிர்ப்பு. நம்ம மோடிக்கு எப்படி இந்தியாவில் இப்போ எதிர்ப்பு இருக்குதோ அதை விட அதிகமான எதிர்ப்புகளை சந்திச்சுட்டு இருக்கிறாரு. அந்த சந்தி அந்த எதிர்ப்புகளெல்லாம் சமாளிக்கிறதுக்கு இப்போ எதிர்த்தாப்புல ஒரு நாடு நம்மளை தாக்க வரான்னு சொல்லிட்டாக்க எல்லாருடைய கவனமும் அந்த நாட்டு பக்கம் தான் போகும். இது எல்லா உலக நாடுகளில் எல்லாருமே செய்கிறது. அதுதான் இப்போ நெத்தன்யாகு செஞ்சிட்ருக்கிறாரு. தனக்குள்ளே எதிர்ப்பை வந்து அப்படியே மடமாற்றி இதை வந்து அந்த இஸ்ரேலிய மக்களை வந்து அப்படியே வந்து எல்லாம் ஈரான் நமக்கு பொது எதிரி பார், நம்ம நாட்டை அழிக்க வரான் பார், அவனுக்கு வந்து ஒரு பதிலடி கொடுக்கணும், எல்லாரும் ஒற்றுமையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நெத்தன்யாகு ஈரானுக்கு இந்த வாரோட பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டு தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு முயற்சிக்கிறார். எப்படி ம ஏற்கனவே மோடியும் இந்த ஃப ஃபார்முலா ஃபாலோ பண்ணவர் தான். அடிக்கடி பாகிஸ்தானை காமிப்பார், எல்லையில் ஏதாவது பதற்றத்தை உண்டு பண்ணுவார். உடனே நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாத்தையும் ம மறந்துட்டு ஓ பாகிஸ்தான் உடனே அடிச்சு நொறுக்கணும், ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு நமக்கு இங்கே சில பேர் கத்துறாங்கல்ல, அதே ஃபார்முலா தான் இப்போ வந்து இஸ்ரேலும் ஃபாலோ பண்ணுறான். ஏன்னா இஸ்ரேலுக்கு ஐடியா கொடுக்குறது ஃபுல்லாக ம அதாவது மோடிக்கு ஐடியா கொடுக்குறது ஃபுல்லாக இஸ்ரேலிய மொசாத் தான். அதுதான் இப்போ இங்கேயும் நடக்குது. ஓகேங்களா? நம்ம இந்திய அரசியலும் இஸ்ரேலிய அரசியலும் ஒரே கோட்டில் பயணிக்குது. ரெண்டு தலைவர்களுக்கு எதிராகவும் மக்கள் கொதித்து தெளிஞ்சிருக்காங்க. அதை மடமாற்றத்துக்கு நம்ம நாடு எப்படி பாகிஸ்தானை காமிக்குதோ அதே போல் இஸ்ரே இஸ்ரேல் வந்து ஈரானை காமிக்கிறான். அவ்வளோதான். ரெண்டு நாட்டோட அரசியல் நிகழ்வும் ஒரே மாதிரி இருக்குது.